மார்ச் மாதம் தமிழ்நாட்டிலையும் ராஜ்யசபா தேர்தல் நடக்க போகுது. அதில் நல்ல விஷயம், இந்த தேர்தல் சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிறது. இது முக்கியமாக அதிமுகவுக்கு நல்ல விஷயம். ஆனால் அதிமுக இதை ஒழுங்காக பயன்படுத்திக்கினா தான். இந்த வர்ற சட்டமன்ற தே தேர்தலில் நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, அது ஒரு ராஜ்யசபா எம்பியை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு கூட போதுமான சட்டமன்ற தே சட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள் என்பது தான் என்னுடைய கருத்து. அதனால் இந்த ராஜ்யசபா தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மேலும் முக்கியத்துவம் வாங்கி வாய்ந்ததாக எனக்கு தோணுது. ஏன்னா இதுதான் கடைசி சான்ஸ் அதிமுகவுக்கு ராஜ்யசபா தே உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்தது இந்த சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு வர்ற அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் பொறுத்திருக்க வேண்டியிருக்கும். அது எப்படி போகும்னு சொல்ல முடியாது, அஞ்சு வருஷம் சென்னு. என்னுடைய கருத்து இன்னும் சொல்லப்போனால் அறிவுரை, இந்த ரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாக தான் இருக்கணும். இந்த ரெண்டு ராஜ்யசபா தேர்தலுக்கு ராஜ்யசபா எம்பிக்களும் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து தான் தேர்ந்தெடுக்கப்படணும். ரெண்டு பேர் அதிமுக இல்லாத ரெண்டு பேர் போட்டிடுறானுங்க, ஆசைப்படுறானுங்க, ஜி கே வாசனும் அன்புமணியும். இவனுக்கு என்ன மயிருக்கு இவங்களுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி கொடுக்கணும்? தேவையில்லை. இவனுக்கு என்ன பிடுங்கினானுங்க? அதிமுக அழிக்கிறதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தா இருந்தவனுங்க இந்த ரெண்டு பேரும், ஜி கே வாசனும் அன்புமணியும். இவனுக்கு ராஜ்யசபா பதவி கொடுக்கணுன்னா பிஜேபி கொடுக்கட்டும், அதிமுக ஏன் கொடுக்கணும் இவங்களுக்கு? இவன் அதிமுகவுக்கு என்ன செஞ்சானுங்க? துரோகம், அழிவை தான் கொண்டு வந்தானுங்க. யாரை கேட்டுக்கிட்டு பழனிசாமி இவங்களுக்கு உறுதிமொழி கொடுக்குறான்? இது என்ன அதிமுக வந்து பழனிசாமியுடைய கட்சியா, அவன் குடும்ப கட்சியா? நிறைய பேர் சொல்கிறாங்க பழனிசாமி ரொம்ப உறுதியாக இருக்கார், விடாப்பிடியாக இருக்கார். இதுக்கு வந்து உழைச்சனுடைய இல்லை அறிவுள்ளவனுடைய விடாப்படி விடா முயற்சி கிடையாது, உறுதி கிடையாது. இது முட்டாள்தனத்தின் வெளிப்பாடு. நான் சொல்கிறேன், பழனிசாமி மாதிரி ஒரு கடைஞ்செடுத்த முட்டாளை எங்கேயும் பார்க்க முடியாது. நிறைய பேர் நினைக்கலாம் அரசியலுக்கு வந்து பணம் தேவை அப்படின்ட்டுனோ. அரசியலுக்கு முக்கியம் வந்து அறிவு தேவை, குறைஞ்சபட்சம் புத்திசாலித்தனம் தேவை. இது ரெண்டுமே பழனிசாமி இருக்கிற மாதிரி தெரியல தெரியல அவனு அந்த முட்டாளுக்கு கிடையாது. இது கடைசி வாய்ப்பு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழகத்துடைய அழிவை நிறுத்தத்துக்கு இது கடைசி வாய்ப்பு. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ராஜ்யசபா எம்பிக்களும் அதிமுக அதிமுக அதிமுகவினராக தான் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கிற எம்எல்ஏவிலே ஒருத்தன் வந்து இந்த ராஜ்யசபா எம்பியாக வரலாம். ஏன்னா இவனுக்கெல்லாம் இருக்கிற எம்பியில் எம்எல்ஏங்களில் ஐம்பது பேர் திரும்ப எம்எல்ஏ ஆக போகிறது கிடையாது. குறைஞ்சபட்சம் இப்போ அறுபது பேர் இருக்கான்னா அதில் ஐம்பது பேர் தொகை தான் போகிறான். அதில் எவனாச்சும் ஒருத்தன் நீங்களே ஒருத்தன் எம்பியாக வர்றது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு பேர் எம்பியாக வர்றது நல்லது. இருக்கிற எம்எல்ஏங்களே ரெண்டு பேர் அதிமுக ராஜ்யசபா எம்பி ஆகிறது ரொம்ப நல்லது. இதான் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற கடைசி சான்ஸாக கூட இருக்கும். அதை நீங்களே முடிவு பண்ணிங்க. உங்கள் சுயநலத்துக்காக சொல்கிறேன். இங்கே அள்ளி கொடுக்கறதுக்கு ஒன்றும் கிடையாது அதிமுகண்ட. பழனிசாமியோட முட்டாள் இப்போ அன்புமணியோட உறவு வச்சிருக்கிறான்னா இவன் அவனுக்கு இப்போ ராஜ்யசபா எம்பி கொடுக்குறான், அவன் இவனுக்கு எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு உதவுவான் அப்படின்னு இவனுக்கு கற்பனை பண்ணானுங்க. ரெண்டு பேருமே கடைஞ்செடுத்த முட்டாள்கள். இவனுங்க இவனுக்கு ரெண்டு பேருமே எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனுங்க அரசியலில். நான் தனிப்பட்ட வாழ்க்கையை சொல்ல, அரசியலே இவனுக்கு எதுவும் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனுங்க. அதனால் இப்போ எதுக்கு இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், நெய்வேலி, Panruti, விருத்தாசலம் போன்ற தொகுதியெல்லாம் நிச்சயமாக அதிமுக மூன்றாவது இடத்து தான் வரப்போகுது. அது பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது அன்புமணியோட கட்சி நின்றுன்னு வச்சுக்க, அவன் டெபாசிட் கூட வாங்க மாட்டான். சரி, நீங்கள் சொல்லலாம் அன்பு இப்போ ராமதாஸை கொண்டு வந்துட்டா, ராமதாஸை கொண்டு வந்தால் டெபாசிட் வாங்கலாம், அதான் வித்தியாசம். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் கட்சின்றதெல்லாம் ஒரு மாயை. அவனுங்கெல்லாம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போன சகாப்தங்கள். ஏதோ இந்த அண்ணா திமுக திமுக பண்ணுற தவறுகளால் சில பேர் அரசியல் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறானுங்க. அது பாமக மட்டும் இல்லை, இன்னும் சில ஜாதி கட்சிகள், இன்னும் தனிப்பட்ட முட்டாள்கள் கட்சி நடத்தின்னு வரானுங்கள்ல, அவனுங்கெல்லாம் பொழப்பு நடத்துறதுக்கு காரணம் முட்டாள்தனமான பழனிசாமியும் இதுக்கு முன்னே முட்டாள்தனமாக இருந்தார் ஸ்டாலின். ஸ்டாலின் இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த மழைக்காலத்துக்காக எறும்புங்க வந்து உணவு சேகரிக்கும்ல சுறுசுறுப்பாக கவனமாக, அது மாதிரி தன்னுடைய அது வந்து ஒருவேளை கருணாநிதியிலேருந்து பவர் சேஞ்ச் ஆகும்போது சில கட்டுப்பாடுகள் இருந்தால் என்னன்னு தெரியல ஸ்டாலினுக்கு. இப்போ அந்த கட்டுப்பாடுலேருந்து வெளியே வந்த மாதிரி தெரியுது. அதனால் அந்த கோடை காலத்தில் அது எறும்பு சேர்க்கும்ல மழை காலத்துக்காக, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஏரியாவிலும் திமுகவுக்கு ஆதரவு தேடின மாதிரி தேடின மாதிரி தோணுது. என்னடா இப்படி புகழ்ந்து பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஜூன் மாதம் போன வருஷம் சொன்னேன் அண்ணா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக ஆட்சிக்கு வரும்ன்ட்டு. அப்போ விஜய் சொன்னேன், அவன் விஜய் வந்து எம்எல்ஏ கூட ஆக மாட்டான்ட்டு, டெபாசிட் கூட வாங்க மாட்டான்னு சொன்னேன். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமை எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னும் எம்எல்ஏ ஆக மாட்டான் போல இருக்குது. விஜய் வந்து அதிமுகவோட அதிகமான தொகுதியில் வெற்றி பெற மாதிரி தெரியுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? திமுக நிச்சயமாக உறுதியாக வெற்றி பெறப்போகுது. இந்த இதுலேருந்து இன்னும் ரெண்டு மாதத்துல ஏதாச்சும் பெரிய எதிர்பாராத மாற்றங்கள் நிகழ்ந்தால் ஒழிய திமுக ஆட்சி வர்றது உறுதியாகிட்டு. இன்னும் சொல்லப்போனால் அவங்க சொல்கிற இரநூறு தொகுதியை கூட அவங்க ஜெயிச்சிருவாங்க போல இருக்குது. ஏன்னா அது வந்து கவனமாக அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. அதாவது உழைத்த உழைப்பதற்கான ஊதியம் கிடைக்கும் போல இருக்கு அவங்களுக்கு. ஏன் ஸோ அந்த மாதிரி உழைப்பு அந்த கவனம் அதிமுகக்கிட்ட இல்லை. இப்போ அதிமுகவில் நான் சொன்ன பழனிசாமி அவனை சார்ந்த முட்டாள்கள், மாவட்ட செயலாளர்கள் முட்டாள்கள், இவனுங்கெல்லாம் என்ன நினைக்கிறானுங்கன்னா பணத்தை வச்சு ஜெயிச்சிக்கலாம். பணம் இவனுங்கள்ட்ட எவன்ட்ட இருக்குது? பணம் எவன்ட்டையும் இல்லை. முதல்ல வந்து பணம் இருந்ததுன்னா ம பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுக மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஆட்சியில் இருந்தது. நிறைய பிஸ்னஸ்காரங்க டொனேஷன் கொடுத்தானுங்க. அந்த டொனேஷன்லேருந்து வர்றது தானே அன்பளிப்பு தானே. இப்போ அதானிகிட்டே பணம் கிடையாது. அவன் இன்னும் சொல்லப்போனால் அதானி திமுக பணம் கொடுப்பான். ஏன்னா திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. அவனுக்கு பிஸ்னஸ்காரன், அவன் பிழைக்கணும்னு நினைப்பான். மறைமுக பிஜேபியும் போய் கொடுத்து போச்சுக்கிட்டான்னு சொல்லுவானுங்க. ஏன்னா அவன் அதானி நல்லா இருந்தால் அது பிஜேபிக்கு நல்லது, மோடிக்கு நல்லது, அமித்ஷாவுக்கு நல்லது. இது ரொம்ப வருத்தப்படமான விஷயம். ஒரு மோசமான நிலைமையில் அதிமுக இருக்குது. அதனால் அதிமுக வந்து இந்த ரெண்டு ராஜ்யசபாவிலையும் இடத்துக்கும் அதிமுக காரணங்களை திரும்ப ராஜ்யசபாவை கொண்டு செல்வது நல்லது. அப்படி பழனிசாமி இந்த முட்டாள் இதுலேயும் கேட்கலன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏக்கெல்லாம் கூடி சேர்ந்து ஏழாவது வேட்பாளர்களை அவங்களே உருவாக்கி போட்டியை உருவாக்கி அன்புமணியை தூக்கி வெளியேறியது தான் நல்லது. அன்புமணியும் இல்லை, ஜி வாசன் இல்லை, ரெண்டு பேரும் ஜி கே வாசன் ரெண்டு பேருமே அவனுங்க வந்து இந்த எலெக்ஷன் தேர்தலில் உழைச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ராஜ்யசபாவை தேர்ந்தெடுக்க அளவுக்கு, அதாவது முப்பத்தி நாலு எம்எல்ஏ எம்எல்ஏக்களை தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு அவனுக்கு உதவி செஞ்சால் அப்புறம் வேணால் அடுத்த ராஜ்யசபா தேர்தலில் இவனுங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இவனுங்கெல்லாம் மறைஞ்சு போனவனுங்க. ஏன் இவனுங்களை போட்டு உயிரை வாங்குறீங்க? இவனுங்கெல்லாம் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. நான் வந்து அரசியல் ரீதியாக சொன்னேன், தனிப்பட்ட விஷயத்திலே சொல்ல. இப்போ பழனிசாமி வந்து முட்டாள்தனமாக சொல்கிறான். இன்ஸ்டாகிராமில் வந்து அதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சேன். உதயநிதி ஸ்டாலின் வந்து லைக் போடுறாரு அப்படின்னு ஒரு பொம்பளைக்கு. அவன் அவன் ஆம்பளை, சின்ன வயசு இருக்குது, லைக் போடுறான். அவன் மூஞ்சி பார்த்து எவன்டா வருவா? சொல்கிறேன், அவன் கேவலமாக பேசாத சொல்கிறேன். ஒரு ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை அவங்க இஷ்டப்படுறாங்கன்னா அவங்க இஷ்டம். இப்போ விஜய் த்ரிஷா கூட வச்சுக்க, அதான் அவங்க சொந்த விஷயம். ஒரு நடிகன் நடிகைங்கன்னா அவங்களுக்கு ஏன் பெரிய ஃபேமஸ் ஆகிறாங்க? நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறதால தான், கவர்ச்சியாக இருக்கிறதால தான், அழகாக இருக்கிறதால தான் பொம்பளை ஆம்பளை மேலே, ஆம்பளை நடிகை மேலே ஆசைப்பட்றாளுங்க, ஆம்பளைங்க பொம்பளை நடிகை மேலே ஆசைப்படுறாங்க ஆசைப்படுறாங்க. இது வந்து இயற்கை. பழனிசாமி மூஞ்சியை பார்த்து எவன் ஆசைப்படுவா சொல்கிறேன். அவன் வந்து தேவையில்லாமல் அந்த உதயநிதி பேசியிருந்தாலும் சொல்கிறேன். நான் உதயநிதியெலாம் எனக்கு பிடிக்கும் அப்படிலாம் சொல்ல, ஆனால் சொந்த வாழ்க்கை வேறு, அரசியல் வாழ்க்கை வேறு. இவனுக்கு ஏதோ யோக்கியமாயிர மாதிரி தேவையில்லாமல் இன்னொருத்தவன் சொந்த வாழ்க்கையில் தலையிடுறதெல்லாம் முட்டாள்தனம். உங்களுக்கு இது அரசியலில் யோக்கியதை இருக்கா, அதை உங்கள் யோக்கியதை அரசியலில் காட்டுங்க. அதை விட்டுட்டு சும்மா நீங்கள் உங்கள் உங்கள் சொந்த வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு எவ்வளோ இருக்குது, பேசலாம். அதெல்லாம் அவனுங்க வந்து பேசக்கூடாதுன்னு இல்லை, அவங்களுக்கு அருகதை தெரியுதுனால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு தெரியுது, அதனால் அவங்க பேசலை. நீங்கள் என்ன முட்டாள்தனமாக போயிட்டு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதுனா மயிர் இருக்குது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்லாம் முட்டா பசங்க தான் அதை நேரத்தை வீணாக்கிட்டு இருப்பானுங்க. அடுத்து இளைஞர்கள், அதாவது முட்டா பசங்கனாக்கா அரசியல் இந்த இடம் வந்து இது வந்து சோஷியல் மீடியா, அது வந்து சொந்த நட்பு கருத்துக்களுக்காக தான். இதில் சில எண்ணங்களை பரிமாறலாம், கருத்துக்களை பரிமாறலாம். ஆனால் நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்பில் மட்டும் அரசியல் பண்ண முடியாது. எல்லாம் நல்லா இருந்ததுன்னா இது ஓரளவு கை கூடும். சரி, என்னுடைய கேள்வி தான், என்ன மயிருக்கு அதிமுக ஜி கே வாசனையோ இல்லை அன்புமணியோ ராஜ்யசபா உறுப்பினரை தேர்ந்தெடுக்கணும்? தேவையில்லை. இந்த ராஜ்யசபா உறுப்பினர் பதவி இரண்டு அதிமுகவுக்கு தான் போகணும். அது செய்யறது தான் அதிமுகவுக்கு நல்லது.